மல்லாண்ட தென்கோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய அனுபவத்தை எல்லாம் செய்த பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழியிலே கண்ணபிரான் பசுக்களை மேய்த்து விட்டு வருகின்ற காலத்திலே இருக்கின்ற அழகு அதனை வர்ணிக்கிறார். அதை வர்ணிப்பது தாமான தன்மையிலே அல்லாமல் அந்த பசுக்களை மேய்த்துவிட்டு கண்ணன் வருகின்ற காலத்திலே அந்த அழகிலே ஈடுபட்டு கோபிகைகளெல்லாம் எப்படி தன்னிலை இழந்தார்கள் என்பதை அந்த கோபிகையினுடைய தாயார் பேசுகின்ற பாசுரமாகவும் அல்லது கோபிகைகளே பேசுகின்ற பாசுரமாகவும் வைத்து அற்புதமாக அருளி செய்கின்றார். உண்மையிலே பராத்பரனான பகவான் தன்னுடைய மேன்மையெல்லாம் விட்டு இந்த உலகத்திலே வந்து மனிதனாய் பிறக்கின்றான். இதுவே அவனுடைய ஒரு நீர்மை, எளிமை என்று சொல்லலாம். ஆனால் அப்படி மனிதனாய் பிறக்கின்ற காலத்திலேயும் உயர்ந்த சக்கரவர்த்தி குலத்திலே பிறந்தான் ராமபிரானாக. அந்த எளிமையும் அவனுக்கு போதவில்லை என்கிறபடியினாலேதான் அடுத்தபடியாக கிருஷ்ணாவதாரம் செய்த பொழுது முடிசூடுவதற்கு தகுதியில்லாத ஒரு க்ஷத்திரிய குலத்திலே வசுதேவர் மகனாய் வந்து பிறந்து இன்னும் தன்னுடைய எளிமையை காட்டினான். ஆனால் அந்த எளிமையும் அவனுக்கு போதவில்லை என்கிறபடியினாலே அவன் தன்னை இன்னும் எளியவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடைக்குலத்திலே வந்து சேர்ந்தான். என்னால் எளிமையினுடைய எல்லை நிலம் என்று பார்க்கிறோம். ஆனால் இடைக்குலத்திலே வந்து சேர்ந்த கண்ணபிரான் அந்த இடைத்தனத்திற்கு சேர அவன் பசுக்களையும் மேய்த்தான். அது அவனுடைய எளிமையினுடைய எல்லைக்கும் எல்லை என்று சொல்லலாம். அப்படி பசுக்களை மேய்த்து விட்டு அவன் வருகின்ற காலத்திலே அந்த இடையர்கள் என்னென்ன அலங்காரங்களை செய்து கொள்வார்களோ அந்த அலங்காரங்களை எல்லாம் தான் செய்து கொண்டு அப்படி இடைத்தனத்தில் சிறிதும் புறையில்லாதவனாக சிறிதும் குறையில்லாதவனாக அவன் வருகின்ற அழகினை வர்ணிக்க வேண்டும் என்பதைத்தான் பெரியாழ்வார் தம்முடைய திருவுள்ளத்திலே கொண்டு அந்த கண்ணபிரான் வருகின்ற அழகென்ற அந்த அழகிலே ஈடுபட்ட கோபிகைகளுடைய நிலை என்ன, அந்த கோபிகைகள் இப்பாடுபடுகிறார்கள் என்று வர்ணிக்கின்ற தாயாருடைய நிலை என்ன, இவை அனைத்தையும் இந்த தழைகளும் தொங்கலும் என்று தொடங்குகின்ற பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்தினுடைய நான்காம் திருமொழியிலே அனுபவிக்கின்றார்.
அதிலே இப்பொழுது ஒன்பதாவது பாசுரத்தை நாம் அனுபவிக்கின்றோம். இந்த ஒன்பதாவது பாசுரத்திலேயும் ஒரு தாயார் தன்னுடைய கோபிகை அந்த கண்ணபிரானிடத்திலே ஈடுபட்டு தன்னுடைய உடல் நலத்தையெல்லாம் இழந்தாள், உடல் மெலிந்து விட்டாள், அந்த கண்ணனிடத்திலேயே ஈடுபட்டாள் என்று சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இப்பாசுரம்.
அலங்காதின் மேல் தோன்னிப் பூவணிந்து மல்லிக வனமாலை மௌவல் மாலை திலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு தீங்குழல் வாய்மடுத்தூதியூதி.
அலங்காரத்தால் வருமாயப் பிள்ளை அழகு கண்டன் மகளாசைப்பட்டு விளங்கி நில்லாதிருந்தென்று கண்டீர் வெள்வட கடன் மைமலிகின்றதே.
மேல் தோன்றி பூ என்று ஒரு பூ, அதாவது செங்காந்தள் என்று சொல்லப்படுகின்ற பூவுக்குத்தான் மேல் தோன்றி என்று பெயர் சொல்லப்படுகிறது. அது அந்த செடியினுடைய மேலே இருக்கக்கூடிய பூவாம். அதை வலங்காதிலே மேல் தோன்றி பூவணிந்து என்கிறார். கண்ணபிரான் பசுக்களையெல்லாம் மேய்க்கிற காலத்திலே போகின்ற பொழுது யசோதை அவனுக்கு நல்ல அலங்காரங்களைத்தான் செய்து அனுப்புகின்றாள். ஆனால் காட்டிற்கு சென்ற பிற்பாடு கண்ணபிரான் என்ன செய்கிறான் என்றால், இந்த யசோதை பண்ணின அலங்காரத்தை எல்லாம் கூட கலைத்து விட்டு புதிதாக தான் ஒரு அலங்காரம் செய்து கொள்ளுகிறான் போலும். அதைத்தான் கீழே கூட யசோதை சொன்னாளே, சீலை குதம்பை ஒரு காது, ஒரு காது மேல் தோன்றி பூ என்று இரண்டு காதிலேயும் சீலை குதம்பையைத்தான் அணிவித்து அனுப்பினாள் யசோதை. சீலை குதம்பை என்னால் அந்த காதானது ஓட்டை அடைந்து விடாமல் இருப்பதற்காக அப்படி அணிவிக்கக்கூடிய சில வஸ்துக்கள், அவற்றை அணிவித்து அனுப்பி வைத்தாள். ஆனால் கண்ணபிரான் என்ன செய்தான் என்னால், ஒரு காதிலே இருந்த அந்த சீலை குதம்பையை பிடுங்கி எறிந்துவிட்டு இந்த செங்காந்தள் பூவை எடுத்து அணிந்து கொண்டு விட்டானாம். அதுதான் மேல் தோன்றி பூ என்று சொல்லப்படுகின்ற பூ. அது அது அந்த பாசுரத்திலே தெரிவிக்கிற பொழுது ஒரு காதிலே சீலை குதம்பை, ஒரு காதிலே மேல் தோன்றி பூ என்றுதான் யசோதை சொன்னாள். அது எந்த காதிலே என்பதை இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் நன்றாக ஸ்பஷ்டமாகவே காட்டுகின்றார். வலங்காதில் மேல் தோன்றி பூவணிந்து என்று வலது திருக்காதிலே கண்ணபிரான் மேல் தோன்றி பூ என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த செங்காந்தள் பூ அதை அணிந்து கொண்டானாம். அதற்கு மேலே மல்லிகை வனமாலை மவ்வல் மாலை என்று மல்லிகை வனமாலை, ஆ காட்டிலே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் தொடுத்து அப்படிப்பட்ட மாலையெல்லாம் அணிந்து கொள்ளுகிறான். அதற்கு மேலே மவ்வல் மாலை என்று சொல்லப்படுகின்ற மாலை, அது குறுக்கத்தி போன்ற ஏதோ ஒரு புட்பத்தினுடைய மாலை, அது அத்தையும் அணிந்து கொள்ளுகிறான். அதற்கு மேலே சிலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு, என்னால் அவன் அணிந்து கொண்டிருக்கிற திருக்குழல் அதை நன்றாக அப்படி தாழ விட்டு என்னால் தோள்வரை தொங்கும்படியாக அதை அப்படி தாழ விடுகிறானாம். அது சிலிங்காரம் என்னால் சிருங்காரம் என்று பெயர். அதாவது பெண்களையெல்லாம் தான் மயக்குவதற்காகவே அப்படி சிலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு தீங்குழல் வாய் மடுத்து, நன்ற தூய்மையான குழலை வாயிலே மடுத்தான் கண்ணபிரான். ஊதி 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 அப்படி ஊதிக்கொண்டு வருகின்றான். அப்படி அலங்காரத்தால் வரும் ஆயர் பிள்ளை, அலங்காரத்தால், இந்த அலங்காரத்தை கண்டால் யார்தான் மயங்காமல் இருப்பார்கள்? ஒரு காதிலே செங்காந்தள் பூ என்ன, மல்லிகை வனமாலை, மவ்வல் மாலை போதாதென்று தன்னுடைய திருக்குழல்களையும் அப்படி தாழ விட்டு கொண்டு தலையை அசைத்து அசைத்து அந்த புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு வருகின்ற அழகு, அந்த அழகு கண்டவுடனே எல்லோரும் அதிலே ஈடுபட்டு விடுகிறார்களாம். அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை. இன்னும் அந்த பாசுரத்தை சேர்த்து சொன்னால் அது மாயப்பிள்ளை, அலங்காரத்தால் வரும் மாயப்பிள்ளை என்று கூட சொல்லலாம். இப்படி கோபிகைகளை எல்லாம் தன்னுடைய அழகாலே கவர வேண்டும் என்பதற்காகவே இப்படியெல்லாம் மாயம் செய்கிறான் கண்ணன். அப்படிப்பட்ட மாயப்பிள்ளை, அவனுடைய அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டாள். அந்த அழகிலே என் மகள் ஆசைப்பட்டாள். நான் இப்படியெல்லாம் ஆசைப்படாதே, அவனை எதிரிலே நீ பார்க்காதே, விலங்கி நில் என்று நான் சொல்லி இருக்க செய்தேயும் விலங்கி நில்லாது எதிர் நின்று என்று விலங்கி நிற்காமல் அவனுக்கு எதிரிலேயே நின்றாள். அதனாலே என்ன ஆயிற்று? அவனையே நினைத்து நெஞ்சம் உருகினாள். அதனாலே அவளுடைய உடல் இளைத்து விட்டது ஒரு கணத்திலே. உடனே வெள்வளை கழன்று என்று அவள் கையிலே அணிந்து கொண்டிருக்கிற வளையானது கையிலே கையை விட்டு கழன்று விட்டது. அதற்கு மேலே மெய் மெலிகின்றது என்று உடலும் மெலிந்து விட்டது. என்ன காரணம் என்னால் எல்லாம் அந்த கண்ணனுடைய அழகிலே என் மகள் ஆசைப்பட்டதுதானே. இப்படி ஆசைப்பட்டு இவள் இப்படி மயங்கி நிற்கிறாளே, இவளுடைய உடல் இளைத்தாளே, இவளுடைய வளை கழன்று விட்டதே என்று தாயார் வருந்தி கூறுவதாக இந்த பாசுரத்தை அருளி செய்கின்றார் பெரியாழ்வார். இதற்கு மேலே அடுத்தபடியாக கடைசி பாசுரம் இந்த திருமொழியிலே பத்தாவது பாசுரம், அது பலஸ்ருதி பாசுரம். இந்த பத்து பாசுரங்களை கற்பவர்களுக்கு என்ன பயன் என்பதை தெரிவிக்கக்கூடிய அற்புதமான பாசுரம்.
விண்ணின் மீதமரர்கள் விரும்பித் தொழா மிரைத்தாயர் பாடியில் வீதியூடே கண்ணன் காலிப் பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய்க் கன்னிமார் காமுத்த வண்ணம்.
வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டுசித்தன் சொன்ன மாலை பத்தும் பன்னின்பம் வரப்பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே.
கண்ணபிரான் திருவாய்ப்பாடியிலே பசுக்களை எல்லாம் மேய்த்து விட்டு வருகிறான் என்னால் இவன் சாமான்யமான ஆயர் பிள்ளை அல்ல. இவன் எப்படிப்பட்டவன்? விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழா என்று ஆகாசத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் இவனை விரும்பி தொழும்படியாக அப்படிப்பட்ட மேன்மையுடைய எம்பெருமான். அப்படிப்பட்டவன் அப்படி தொழுகின்ற நிலையிலே கூட, அதாவது இவனை அவர்கள் தொழுது கொண்டே இருக்கிற நிலையிலே கூட இவன் என்ன செய்தான்? ஆயர்பாடியில் வீதியூடே என்று திருவாய்ப்பாடியிலே இருக்கின்ற வீதியிலே கண்ணன் எப்படி வருகின்றான்? காலி பின்னே எழுந்தருளக் கண்டு என்று, காலி என்னால் அந்த பசுக்கள், அந்த பசுக்களின் பின்னாலே அவன் எழுந்தருளுகின்றான். எழுந்தருளுகின்றான் என்னால் எப்படி எழுகின்றான்? அழகான அந்த நறுங்குஞ் நேத்திரத்தால் அணிந்து என்று தன்னுடைய குழல்களை எடுத்து வாரி கட்டி கொண்டு அதிலே மயிர்பீலி அணிந்து கொண்டிருக்கின்ற அழகென்ன, இப்படி சிந்துரம் இலங்க தன் திருநெத்தி மேல் என்று அழகிய அந்த திருக்கோலம் என்ன, அதற்கு மேலே அப்படி அந்த தன்னெறி பங்கி அதை தாழ விட்டு எழுந்தருளிருக்கின்ற நிலை என்ன, இப்படியெல்லாம் தன்னுடைய அழகை காட்டிக்கொண்டு அவன் எழுந்தருளக் கண்டு அங்கே இளவாய் கன்னிமார் காமுத்த வண்ணம் என்று அங்கே இருக்கக்கூடிய இளம் பெண்கள் அத்தனை பேரும் கண்ணபிரானுடைய அழகிலே ஈடுபட்டு இவனைத்தான் நாம் மணந்து கொள்ள வேண்டும், கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள், அன்றிப்பின் மற்றொருவருக்கு என்னை பேசலொட்டேன் என்றெல்லாம் சொல்லும்படியாக, வேறு யாருக்கும் நான் உரிமைப்பட மாட்டேன், இவனுக்குத்தான் நான் வாழ்க்கைப்படுவேன் என்றெல்லாம் சொல்லும்படியாக அவர்களை காமுற்ற வண்ணம் என்று காமுறும்படியாக ஆக்கினான் கண்ணன். அந்த விஷயத்தை அருளி செய்தவர் இப்படி ஒரு பத்து பாசுரங்களாலே அருளி செய்தார். என்னால் அருளி செய்தவர் யார் என்னால் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டுசித்தன் என்று வண்டு அமரும்படியான பொழில்கள் பொழில்களாலே சூழப்பட்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவிதேசத்திற்கு தலைவரான அந்த பெரியாழ்வார் அவர் அருளி செய்த மாலை, இந்த பாமாலைகள் இவை பத்தும் இவை எப்படிப்பட்டவை என்னால் பாமாலை எம்பெருமானுக்கு பாக்களாலே ஆன மாலை. இந்த பாமாலை பத்தும் வல்லவர்கள் எப்படி பாட வேண்டும் என்றால் பண்ணின்பம் வர பாடும் பத்தர் உள்ளார் என்று இந்த பத்து பாடல்களை பாடுகின்ற பொழுதே அது இசையோடு கூட்டி பண்ணோடு கூட்டி பாட வேண்டுமா? அந்த பண் இன்பம் தெரியும்படியாக இந்த பத்து பாடல்களை யார் பாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால் பரமான வைகுந்தன் அண்ணுவர் என்று மிகவும் உயர்ந்ததான வைகுந்தம், அதாவது கண்ணபிரானோடு கூட வேண்டும் என்று ஆசைப்பட்ட கோபிகைகள் முடிவிலே என்ன ஆனார்கள் என்னால் அந்த கண்ணபிரானோடு கூடி மகிழ்ந்தார்கள் என்று சொல்லுவது போல இந்த பத்து பாசுரங்களை அப்படி நல்ல இசையோடு சேர்த்து பாடுபவர்கள் என்ன பலனை அடைவார்கள் என்றால் அந்த கோபிகைகள் அடைந்த பலனையே, அதாவது கண்ணனோடு சேரப்பெற்று எல்லாவித ஆனந்தத்தையும் அனுபவிக்க பெறுவர் என்று இந்த பத்து பாசுரத்திற்கு பயஞ்சொல்லி தலை கட்டுகிறார் பெரியாழ்வார். இன்னும் பெரியாழ்வாருடைய கிருஷ்ணானுபவம் தொடர்கிறது. அதை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.